TNPSC 1.5. TNPSC 1.5 நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பகுதி ஆல சிலப்பதிகாரம் பார்க்க போறோம். சரிங்களா? சிலப்பதிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து வரிக்கு வரி வினாக்கள் வந்து அப்படியே வினாக்கள் வரியில் இல்லாமல் செய்திகளாக வந்து ஒவ்வொரு வரியில வந்து போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 75 வினாக்கள் அடங்கிய ஒரு தொகுப்பாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ சிலப்பதிகாரம் எடுத்துட்டா நம்மளுக்கு இயல்பாக என்ன தெரியும்? உரையிடப்பட்ட பாடலை செய்யுள், முதல் காப்பியம், அப்படி எல்லாமே தெரியும். ஆனால் வந்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் இடம்பெற வரிகள் உங்களுக்கு தெரியுமா? ரெண்டுத்துலையும் இடம்பெற்ற வரிகள் தெரியுமா? அந்த வரிகள் என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து மதுரைக்கு செல்ல கோவலனுக்கு வழிகாட்டியவன் யார்? இப்படி வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து கேள்விப்படாத சிலப்பதிகாரம் பற்றிய விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோ என்ன பண்ணுங்க, முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த TNPSC 1.5 சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து காட்டும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வீடியோவுக்கு செல்லலாம். இந்த வீடியோவில் வெறும் ஆப்ஷன் வந்து சொல்லாமல் என்ன பண்ண போறோம்னா நேரடியாக விடைகள் மட்டும் சொல்ல போகிறேன். ஏன்னா வினாக்கள் அதிகமாக இருந்தாலும் ஒரே வீடியோவில் பார்க்கணுன்றதுனால கேள்வி மற்றும் சரியான விடை மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் கேள்விக்கு செல்லலாம். முதல் கேள்வி, முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர்? மபொசி, மூவா, கி ரா, திருவிக்க. சரியான விடை மூவா. பழக்க தோசையில் வந்து ஆப்ஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஆப்ஷன் இல்லாமல் சொல்ல ஆன்சர் பண்ண சொல்லணும் பார்க்கலாம். அரசன் தவறு செய்யினும் அமைச்சர்கள் நடுநிலை தவறினும் அவற்றை அறிவிக்க பாவை ஆடும் இடம். சரியான விடை பாவை மன்றம். கோப்பெரும் தேவியின் காற்சிலம்பில் இருந்தது மாணிக்கப்பரல், பவளப்பரல், மரகதப்பரல், முத்துப்பரல். சரியான விடை முத்துப்பரல். கூடல் மகளிர் ஆடல் கண்டு மனம் திரிந்தவன். சரியான விடை பாண்டியன். சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 30. சரியான விடை 30. ஆறாவது கேள்வி, இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம். சரியான விடை குணவாயிற் கோட்டம். கண்ணகிக்கு சிலை எடுக்க வேண்டும் என்று சொன்னவள்?
சரியான விடை வேண்மாள். சரியான விடை வேண்மாள். அரங்கேற்று காதையில் உள்ள செய்திகள் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்க. கூத்து, ஆடல், இசை, குழல், யாழ் ஆகியவற்றை கற்பிக்கும் ஆசிரியர் இலக்கணம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அரங்கின் இலக்கணம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆடும் இயல்பு பற்றியும் செய்திகள் இடம்பெற்றுள்ளன. மேற்கண்ட அனைத்தும். இதில் சரியான விடை வந்து மேற்கண்ட அனைத்தும். அதனால தான் ஆப்ஷன் சொன்னேன். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இந்த சைடு வந்து 7 காதைகள், 10 காதைகள், 13 காதைகள். இப்போ பார்த்தீங்கன்னா புகார் காண்டத்தில் 10 காதைகள் இருக்கு. மதுரை காண்டத்தில் 13 காதைகள், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகள். அப்போ சரியான விடை 2, 3, 1, ஆப்ஷன் பி தான் சரி. மண்பதை காக்கும் நற்குடி பிறத்தல் துன்பம் அல்லது தொழு தகவையில். இது யாருடைய கூற்று? சரியான விடை செங்குட்டுவன். தவறு செய்வோரை பூதம் புடைத்துண்ணும் இடம். பூத சதுக்கம், பூத மன்றம், பூத இடம், பூதக்கிடங்கு. சரியான விடை பூதச்சதுக்கம். இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன். இது யாருடைய கூற்று? சரியான விடை கவுந்தியடிகள். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இது யாருடைய கூற்று? இது ஃபேமஸான லைன்ஸ். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். இது யாருடைய கூற்று? சரியான விடை மாங்காட்டு மறையோன். பொறுத்துக. முப்புறம் எரித்த சிவன், பைரவி, கண்ணன், முருகன். இந்த ரைட் சைடில் துடியாடல், பாண்டரங்கம், கொடுகொட்டி, அல்லிய தொகுதி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆடல் வகைகளா வந்து சிலப்பதிகாரம் கூறுவது. இவங்க வந்து இந்த ஆடல் வந்து ஆடினாங்க அப்படின்னு சிலப்பதிகாரம் கூறுது. அப்ப இதுல வந்து பொறுத்துக வந்து என்னன்னு பார்ப்போம். முப்புறம் எரித்த சிவன் ஆடிய ஆட்டம் வந்து கொடுகொட்டி. பைரவி ஆடிய ஆட்டம் வந்து பாண்டரங்கம். பைரவி ஆடிய ஆட்டம் வந்து பாண்டரங்கம். கண்ணன் ஆடியது வந்து அல்லிய தொகுதி. கண்ணன் ஆடியது அல்லிய தொகுதி. முருகன் ஆடியது வந்து துடியாடல். துடியாடல் என்னன்னா முருகன்னா சூரனை வென்ற பிறகு ஆடிய ஆட்டம் வந்து துடியாடல். அப்ப சரியான விடை வந்து 3, 2, 4, 1, ஆப்ஷன் பி தான் சரி. வடநாட்டு போரில் செங்குட்டுவனுக்கு உதவியவர்கள். சரியான விடை சதகர்ணிகள். மழை வேண்டி எடுக்கப்படும் விழா.
இந்திர விழா. சரியான விடை இந்திர விழா. ஊஞ்சலாட்டத்தின் போது பாடும் பாட்டு. ஊஞ்சலாட்டத்தின் போது பாடும் பாட்டு. சரியான விடை ஊசல் வரி. புகார் காண்டத்தில் உள்ள காதைகள். புகார் காண்டத்தில் உள்ள காதைகள். சரியான விடை மங்கள வாழ்த்து பாடல் முதல் நாடுகாண் காதை வரை. மங்கள வாழ்த்து பாடல் முதல் நாடுகாண் காதை வரை. 19வது, வீரர்களுக்கு கொடுக்கும் பட்டமாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுவது. சரியான விடை ஏனாதி. நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோமால், இது யாருடைய கூற்று? மாதவி. மாதவியுடைய கூற்று. மாதவியின் முதல் கடிதத்தை எடுத்துச் சென்றவள். சரியான விடை வயந்தமாலை. பாலை நில மக்களின் பாட்டு. வரினா பாட்டு, சரிங்களா? அதனால்தான் வரின்னு இடம்பெற்றது. பாலை நில மக்களின் பாட்டு. சரியான விடை வேட்டுவ வரி. பூம்புகாரில் வாழ்ந்த 7 கற்புடைய மகளிர் பற்றி கண்ணகி கூறும் காதை. பூம்புகாரில் வாழ்ந்த 7 கற்புடைய மகளிர் பற்றி கண்ணகி கூறும் காதை. சரியான விடை வஞ்சினமாலை காதை. நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவர் இளங்கோவடிகள். சரியான விடை இளங்கோவடிகள். கோவலனுக்கு மதுரை செல்ல வழிகாட்டியவன் யார்? நம்ம என்ன முதல்ல ஆரம்பத்திலே கேட்டிருந்தோம் இந்த கேள்வி. சரியான விடை மாங்காட்டு மறையோன். முற்பகல் செய்தான் பிறன்கேடு தன்கேடு பிற்பகல் காண்குறும், இது யாருடைய கூற்று? சரியான விடை கண்ணகி. பொறுத்துக. மாசாத்தான் கோயில், முருகன் கோயில், அருகன் கோயில், கற்பக மரம். இந்த சைடு ரைட் சைடு புறம்பனையான் கோட்டம், வேர்கோட்டம், நிக்கந்த கோட்டம், அமரத்தரு கோட்டம். சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசாத்தான் கோயில் புறம்பனையான் கோட்டம் என்று அழைக்கப்படும். ஒன்றுதான் சரி, சரியான விடை. அடுத்தது முருகன் கோயில் வேர்கோட்டம் என்றும், அருகன் கோயில் நிக்கந்த கோட்டம் என்றும், கற்பக மரம் இருக்கும் கோயில் வந்து அமரத்தரும் கோட்டம் என்றும் அழைக்கப்படும். அப்ப சரியான விடை 1 2 3 4. இதுல எது வருது? Option A. பத்தினி கடவுளை பரசல் வேண்டும், இந்த கூற்றை கூறியவர் யார்? சரியான விடை வேண்மாள். முள்ளுடை காட்டில் முதுநெறி ஆகு, இது யாருடைய கூற்று? கவுந்தியடிகள். செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை எடுத்த போது உடன் இருந்தவர்கள், இருந்தவர் அல்லது இருந்தவர்கள்.
சரியான விடை மேற்கண்ட அனைவரும். யார் யார் இருந்தது பார்த்தீங்கன்னா கயவாகு, சோழன் பெருநற்கிள்ளி, கனக விசையர் 3 பேருமே இருந்தாங்க. சரிங்களா? அதனால்தான் மேற்கண்ட அனைவரும். மலையிடை பிறவா மணியே என்கோ, இது யாருடைய கூற்று? கோவலன். சரியான விடை கோவலன். மாதவியின் இரண்டாம் கடிதத்தை கோவலனிடம் சேர்த்தது கோசிகமானி, இல்லைன்னா கௌசிகமானின்னு சொல்லுவாங்க. கோசிகமானி அல்லது கௌசிகமானி. கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர்? சரியான விடை திருவாஞ்சிக்களம், குமுளி. அதாவது என்னது திருவாஞ்சிக்களம் சொல்ற ஊர் வந்து குமுளி. நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து இளங்கோவடிகளுக்கு அடுத்து பாடியவர் யார்? ஃபர்ஸ்ட் பாடியவர் இளங்கோவடிகள், அடுத்து பாடியவர் யார்? சரியான விடை மாணிக்க வாசகர். கோவலனின் முற்பிறவி பெயராக சிலப்பதிகாரம் கூறுவது பரதன். சரியான விடை பரதன். செங்குட்டுவன் வடநாட்டில் போர் செய்த இடம்? சரியான விடை குயிலாலுவம். ஊசல் வரியில் புகழப்படுபவன் சேரன். ஊசல் வரியில் புகழப்படுபவன் சேரன். வஞ்சிக்காண்டத்தில் உள்ள காதைகள் குன்றக்குறவை முதல் வரந்தரு காதை வரை, மொத்தம் 7 காதை இருக்கு. அதுல குன்றக்குறவை முதல் வரந்தரு காதை வரை இருக்குதான் வஞ்சிக்காண்டம். 39வது. அம்மானை வரியில் புகழப்படுபவன் சோழன். கந்துக வரியில் புகழப்படுபவன் பாண்டியன். கோவலன் பற்றிய செய்திகளில் சரியானது எது? கடற்களிறு அடக்கிய மறவன் அப்படின்னு சொல்லுது சிலப்பதிகாரம். அப்புறம் அந்தன பெண்ணுக்கு உதவி செய்து செல்லா செல்வனானவன். அப்புறம் மூணாவது வந்து ஆப்ஷன் சி வந்து முதியோர் துன்பம் துடைக்க சதுக்க பூதத்திடம் உயிர் கொடுக்க துணிந்த இல்லோர் செம்மல். இல்லோர் செம்மல் நோட் பண்ணிங்க இப்படின்னு சொல்லுது சிலப்பதிகாரம். அடுத்தது ஆப்ஷன் டி வந்து மேற்கண்ட அனைத்தும். இதுல சரியான விடை வந்து ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்துமே என்ன பண்ணுது? கோவலன் பற்றிய செய்திகளை தான் கூறுது. மாதரியின் மகள் நோட் பண்ணிங்க, மாதவி இல்ல மாதரி, மாதரியின் மகள். சரியான விடை ஐயை. கழங்காட்டத்தின் போது பாடும் பாட்டு அம்மானை வரி. சரியான விடை அம்மானை வரி. மதுரையில் கோவலனை சந்தித்தவன் மாடல மறையோன். வழிகாட்டியவன் தான் மாங்காட்டு மறையோன். மதுரையில் சந்தித்தவன் வந்து மாடல மறையோன்.
பிறவாயாக்கை பெரியோன் எனப்படுபவன். பிறவாயாக்கை பெரியோன் எனப்படுவோன். இது வந்து சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்ற வரிகள். இது யாரை குறிக்கிறது? சரியான விடை சிவன். சிவனை குறிக்கிறது. பிறவாயாக்கை பெரியோன் எனப்படுவோன். சிலப்பதிகாரம் வந்து ஒரு சமண நூலாக இருந்தாலும் சிலப்பதிகாரத்தில் எல்லா சமயத்தை பற்றிய கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல். சரியான விடை சிலப்பதிகாரம். இந்திர விழா பற்றி குறிப்பிடும் நூல். சரியான விடை வந்து ஆப்ஷன் ஏ மற்றும் பி. சிலப்பதிகாரமும் மணிமேகலை இது ரெண்டுமே இந்திர விழா பற்றி குறிப்பிடுது. அப்ப சரியான விடை ஏ மற்றும் பி. கோவலனின் நண்பன் மாடலன். சரியான விடை மாடலன். மாதவியின் தோழியின் பெயர் வயந்தமாலை. மாதவியின் தோழியின் பெயர் வயந்தமாலை. மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள் காடுகான் காதை முதல் கட்டுரை காதை வரை. மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள் காடுகான் காதை முதல் கட்டுரை காதை வரை. கண்ணகியின் தோழி தேவந்தி. கண்ணகியின் தோழி தேவந்தி. கண்ணகி கோயிலின் முதல் பூசாரி. சரியான விடை தேவந்தி தான். மாதவியின் நலம் விரும்பி. சரியான விடை கோசிகமானி அல்லது கௌசிகமானி. கண்ணகிக்கு கோயில் கட்டியவன் செங்குட்டுவன். சரியான விடை செங்குட்டுவன். காதை என்பதன் பொருள் கதை பொதிந்துள்ள பாட்டு. சரியான விடை கதை பொதிந்துள்ள பாட்டு. கண்ணகி கோயிலின் முதல் பெண் பூசாரி. சரியான விடை தேவந்தி. தேவந்தி தான் முதல் பூசாரி, முதல் பெண் பூசாரி ரெண்டுமே. அது வித்தியாசமாக கேட்கறதாக கேட்டிருக்கோம். நெய்தல் நில மக்களின் வரி. வரினா என்ன சொல்லியிருக்கேன்? பாட்டு. சரிங்களா? நெய்தல் நில மக்களின் வரி கானல் வரி. கோவலன் தன் மகளுக்கு மாதவி என்று யாருடைய பெயரை வைத்தான்? தன்னுடைய குலதெய்வத்தின் பெயர். சரியான விடை குலதெய்வத்தின் பெயர். செங்குட்டவனின் மனைவி பெயர் வேண்மாள். இளங்கோவடிகள் யார் முன் தம் நூலை அரங்கேற்றினார்? சீத்தலை சாத்தனார். மதுரையில் கண்ணகியை அடைக்கலம் பெற்ற ஆயர்குல பெண். சரியான விடை மாதரி. இந்த மாதரியோட மகள் தான் ஐயை. சரிங்களா? இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் பெரிய புராணம்.
சிலப்பதிகாரத்தின் பாடல்கள் எந்த பாவகையால் ஆனது? சரியான விடை ஆசிரியப்பா கொச்ச கலிப்பா. ஆசிரியப்பாவாலையும் கொச்ச கலிப்பாவாலையும் ஆனது. நோட் பண்ணிக்கங்க, முக்கியமானது. கடையேழு வள்ளல்களில் யாருடைய மனைவியின் பெயர் கண்ணகி? கடையேழு வள்ளல்களில் யாருடைய மனைவியின் பெயர் கண்ணகி? சரியான விடை பேகன். செங்குட்டுவன் கண்ணகி சிலைக்கு எடுத்த கல்லை நீராட்டிய ஆறு கங்கை. சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை 3. ஊரின் நடுவே இருக்கும் சிவன் கோயில், கோயிலை கோட்டம் அந்த காலத்தில் அழைச்சிருக்காங்க. சரிங்களா? ஊரின் நடுவில் இருக்கும் சிவன் கோயில். சரியான விடை ஊர்கோட்டம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். பந்தடிக்கும் போது பாடும் பாட்டு கந்துகவரி. வல்லைப்பாட்டு என்பது, வல்லைப்பாட்டு என்பது உலக்கை பாட்டு. உலக்கை பாட்டு. கீழ்காணுபவற்றில் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை இரண்டிலும் உள்ள வரிகள் நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன். சரிங்களா? என்ன வரிகள்னா சரியான விடை ஆப்ஷன் டி, பசியும் பிணியும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கன வாழ்த்தி. இதுதான் வந்து சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை இரண்டு நூல்களிலும் இடம்பெற்றுள்ள வரிகள். நோட் பண்ணிக்கங்க, முக்கியமானது. சரிங்களா? என்ன வரிகள்? பசியும் பிணியும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கன வாழ்த்தி. பொருள் தருக. காமன், துர்க்கை, திருமகள், ஐராணி. இந்த பக்கம் பொருள் தருகல பொறுத்துக. கடையம், பாவையாடல், பொய்க்கால், பேடியாடல். இது வந்து ஆடிய ஆட்டங்கள். ஏற்கனவே வந்து முருகன் சிவன்லாம் பார்த்தோம்ல, அந்த மாதிரி வந்து இவங்க ஆடிய ஆட்டங்கள் வந்து எதுன்னு பார்ப்போம். சிலப்பதிகாரம் குறிப்பிடுறது எதுன்னு பார்ப்போம். காமன் ஆடிய ஆட்டம் பேடியாடல், துர்க்கை ஆடியது வந்து பொய்க்கால், திருமகள் பாவையாடல், ஐராணி வந்து கடையம். சரியான விடை 4 3 2 1, ஆப்ஷன் டி தான் சரி. தென்னவன் தீதிலன் தேவர்கோன் தன் கோயில் நல்விருந்தாயினன் நான் அவன் தன் மகள். இது யாருடைய கூற்று? கடவுட் கண்ணகி. கடவுளான கண்ணகி வந்து சொல்ற கூற்று தான் இது. கண்ணகி இல்லை, கண்ணகி வந்து கடவுளான கண்ணகி வந்து சொல்லிய கூற்று. தென்னவன் தீதிலன் தேவர்கோன் தன் கோயில் நல்விருந்தாயினன் அவன் நான் அவன் தன் மகள். இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிங்க. இளங்கோவடிகளின் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு.
வரி என்பதன் பொருள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வரி என்பதன் பொருள். சரியான விடை பாடல். இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்துலேருந்து ஒரு முக்கியமான 75 கேள்விகள் பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். குரூப் 2, குரூப் 4 தேர்வுகளுக்கு, டெட் தேர்வுகளுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC 1.5 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். TNPSC 1 தேர்வில் வெற்றி பெற்று அரசு ஊழியரின் கனவை நிறைவேற்றிடுங்கள். நன்றி, வணக்கம்.